எங்கப்பா என்னப்பா இவனு கண்டினியூவாக சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானுவோ, அடங்க மாட்டேங்கிறானுங்க. இதான் நான் சொல்கிறேனே, இவங்களுக்கு நான் இவங்களை பார்த்துக்கிட்டு கோவம் பாருங்க, வாழை பிடிச்சி குடிக்கிறோம் போ. எம்மா என்ன கோவம் பார்க்கத்தான்ப்பா நம்ம அல்ஃபா பொண்ணு சுல்லா மாதிரி இருக்குது. ஆனால் சுளுக்கு எடுத்துச்சுன்னா சும்மா பயங்கரமாக சுளுக்கு எடுக்குதே. நம்ம பையன் பாவம், அலீனா பாவம், பார்க்க தான் சும்மா அடிக்கிற மாதிரி கையை கையை தான் ஓங்குதே தவிர அதுக்கு அடிக்க தெரியல. ஆனால் அது அடிச்சிச்சுன்னா சரியான அடியை அடிக்குது. எப்பா பொண்ணு சரியான பொண்ணா இருக்குப்பா. பையனை போட்டு இந்த சுருட்டி எடுக்குதே இந்த பொண்ணு. ஆம்பளை பிள்ளை எப்படியா போட்டு அடிக்கிறது? கொஞ்சமாச்சும் ஈவ இறக்க வேணாமா உனக்கு? ஆயிரம் தான் இருந்தாலும் அவன் ஆண் பிள்ளை இல்லையா? ஏமா இப்படி அந்த பார்த்தீங்களா சண்டையை பார்த்தீங்களா? எங்க அலீனா அல்ஃபா பொண்ணுக்கு கோவம் வந்துருச்சுன்னா பயங்கரம். அடியே அவனுக்கு கோவம் வந்துச்சுன்னா உன்னை போட்டு சுருட்டிடுவாண்டி. போனா போயிட்டு போது தங்கச்சி ஆச்சுன்னு விட்டுக்கிட்டு இருக்கான். ஐயோ ஏமா ஏமா வேணாடா வேணாடா தங்க பிள்ளைங்களா, ரொம்ப பண்ணாதீங்க. ஓ டேய் ஏன்டா பாவம்டா விட்டுடா. ஐயோ வலிக்குதுடா அவனுக்கே, விட மாட்டாங்குதுங்கப்பா. பாருங்க போனா போயிட்டு போகுது போடி அப்படின்னு விட்டு ஓடிட்டு போனா போயிட்டு போயிட்டு போல. அவனுக்கு பாத்ரூம் வந்துருச்சு, அதான் ஓடிட்டான். அடிச்ச அடியில அவனுக்கு பாத்ரூமே வந்துருச்சு. நம்ம அலீனா அல்ஃபா அலீனாக்கு அல்வா பாருங்க, அந்த பயம் இருக்கட்டும். ஆயிரம் தான் இருந்தாலும் போன்னு பாருங்க. பெண் சிங்கம் ஏண்டா அந்த பயம் இருக்கணும்டா. அடிச்ச அடியில உனக்கு டாய்லெட்டே வந்துருச்சு பத்தியா? வரண்டா வரண்டா. எல்லாத்தையும் பெத்த அம்மா வேடிக்கை பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. பாவம் அவங்க என்ன பண்ணுவாங்க, நெக்ஸ்ட் பிரசவத்துக்கு ரெடி ஆகி உட்காந்துருக்காங்க. என்னம்மா தங்கப்பிள்ள செல்லப்பிள்ள, அவ்வளோதான். Okay bye.